Hi friends, Pandian Stores season டூவில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரமோ ஆகட்டும் சீரியல் ஆகட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த தங்கமயிலோட அலப்பறை தாங்கலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃபன் பாக்ஸில் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒன்று வந்து சரவணனுக்கான், இன்னொன்று வந்து கடையில் வேலை பார்க்குற மாமாக்கும் சித்தப்பாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க எப்பயும் வீட்டில் தான் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இவங்க கேட்காம எடுத்துகிட்டு போகிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், அவருக்கு வீட்டில் வந்து சாப்பிட்றதா பிடிக்கும், ஏன் வந்து சாப்பாடு கொடுத்து விட்டேன்னு கண்டிப்பாக சாயந்தரம் வந்து திட்ட தான் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்லிட்டு இருக்க ராஜி கிட்ட. ஆனால் வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. வீட்டுக்கு வர்ற பாண்டியன் வந்து புகழ்ந்து தள்ளிடுறாரு மயிலை. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, ம கடைக்கே வந்து மயிலை சாப்பாடு கொண்டு வந்து அழகாக பரிமாறினது மட்டும் இல்லாமல் எங்கள் வேலையெல்லாம் மிச்சப்படுத்துருச்சு, அதனால சேர்த்து எங்களால் வேலை பார்க்க முடிஞ்சது அப்படின்னு வேற புகழ்ந்து தள்ளிடுறாரு. கடுப்பாயிடுறாங்க கோமதி. உடனே வந்து மீனாக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இன்னைக்கு வீட்டில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்ற மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லணுங்க, நல்லா கலகலப்பாக போயிட்டுருக்கு பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. ஆனால் இந்த தங்கமயிலோட ஓவர் ஆக்டிங் தான் நம்மளால் வந்து தாங்க முடியல. அந்த சரண்யா திரிவேதி கொஞ்சம் அவங்களோட ஓவர் ஆக்டிங்கை குறைச்சிட்டு நார்மலாக நடித்தா நல்லாயிருக்கும். ரொம்ப கடுப்பாகுது. சீன் பை சீன் பார்த்தீங்கன்னா அவங்களையே தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கேரக்டரே அப்படி தான், என்ன பண்ணுறது? ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.